Welcome to WAHEE T V World YouTube channel. எமது அமெரிக்கா நாடு வீணாய் கொண்டிருக்கிறது என தெரிவித்து அதனை காப்பாற்ற புதிய கட்சியை ஆரம்பித்தார் எலான் மஸ்க். அமெரிக்காவில் குடியரசுக் கட்சி மற்றும் ஜனநாயக கட்சி என்று இரு கட்சிகள் பெரும் கட்சிகளாக உள்ளன. இந்த இரு கட்சிகளை சேர்ந்தவர்களே வேட்பாளர்களாக நிறுத்தப்பட்டு மாறி மாறி வெற்றியும் பெற்று வருகின்றனர். கடந்த ஆண்டு நவம்பரில் நடந்து முடிந்த தேர்தலில் குடியரசுக் கட்சியை சேர்ந்த வேட்பாளரான Donald Trump வெற்றி பெற்று ஜனாதிபதி ஆனார். இதனால் ஜனநாயக கட்சியை சேர்ந்த பைடனின் ஆட்சி முடிவுக்கு வந்தது. ட்ரம்ப் பதவிக்கு வந்ததும் பல உத்தரவுகளை பிறப்பித்து அதற்கான அறிவிப்புகளையும் வெளியிட்டார். சட்டவிரோத குடியேறிகளுக்கு எதிராக கடும் நடவடிக்கை, பல்வேறு உலக நாடுகள் மீது கடும் வரி விதிப்பு, எல்லையை பலப்படுத்துதல் உள்ளிட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டார். அமெரிக்காவின் பொற்காலம் மீட்கப்படும் என கூறி அதற்காகவே நடவடிக்கைகள் அமுல்படுத்தப்படுகின்றன என்றார். இதேபோன்று அரசாங்க செலவினங்களை குறைப்பதற்காக புதிய துறையை உருவாக்கினார். இதன்படி ட்ரம்ப் தலைமையிலான அரசில் அரசாங்க திறனுக்கான துறை D O G E ஒன்று உருவாக்கப்பட்டது. வரி செலுத்தும் மக்களின் பணம் பாதுகாக்கப்படவும், அமெரிக்காவின் கடனை குறைக்கவும், அதிகாரிகளின் அதிகார துஷ்பிரயோக தடுப்புக்காகவும், அரசில் வீணடி மற்றும் மோசடி ஆகியவற்றை தடுக்கும் நோக்கத்திலும் இந்த புது துறை உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் தலைவராக டெஸ்லா, ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனங்களின் தலைவர் மற்றும் உலக பணக்காரர்களில் ஒருவரான எலான் மஸ்க் நியமிக்கப்பட்டார். எனினும் ட்ரம்புடன் மோதல் போக்கு ஏற்பட்டதில் அதன் பதவியிலிருந்து மஸ்க் விலகினார். இதன் பின்னர் ட்ரம்புக்கும் எலான் மஸ்கிற்கும் இடையே மோதல் போக்கு அதிகரித்தது. அது வார்த்தை போராக மாறியது. ஜனாதிபதி தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி பெற பெருமளவு நிதியுதவி செய்தேன் என்றும், ஆனால் ட்ரம்ப் நன்றி கெட்டவர் என்றும் எலான் மஸ்க் கூறினார். ஆனால் மஸ்கிற்கான சலுகைகள் மற்றும் மானியங்கள் நிறுத்தப்படும் என பதிலுக்கு ட்ரம்ப் மிரட்டினார். இந்நிலையில் அமெரிக்கா கட்சி என்ற பெயரில் புதிய கட்சி ஒன்றை எலான் மஸ்க் உருவாக்கியுள்ளார். இதன் வழியே அவர் தன்னுடைய திட்டங்களை செயல்படுத்த முடிவு செய்துள்ளார். நம்முடைய நாடு வீணாகிக் கொண்டிருக்கிறது என்றும் கொள்ளையடிக்கப்படும் சூழல் காணப்படுகிறது என்றும் அவர் கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து உங்களுடைய சுதந்திரம் உங்களுக்கே திருப்பிக் கொடுக்கப்படுவதற்காக அமெரிக்கா கட்சி இன்று தொடங்கப்படுகிறது என அவர் பதிவிட்டுள்ளார். இதனால் ட்ரம்புக்கு போட்டியாக எலான் மஸ்க் தன்னுடைய புதிய கட்சியை எந்த அளவுக்கு பயன்படுத்துவார் என பார்ப்பதற்காக அந்நாட்டு மக்கள் ஆவலாக காத்திருக்கின்றனர். இதுபோன்ற பரபரப்பான செய்திகளுடன் மீண்டும் சந்திப்போம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு முக்கியம்.